வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவிலியர்கள் போராட்டம் தொடர்ந்து ஆறாவது நாளாக கன்டினியூ ஆகிட்டுருக்கு. நம்மளோடது இது ஒரு மூணாவது வீடியோ. நம்மளும் திருப்பி திருப்பி இதை தான் பேச போகிறோம், கவர்மெண்ட்டும் திருப்பி திருப்பி இதை தான் பண்ண போகுது. வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது எட்டாயிரம் தற்காலிக செவிலியர்களை நியம நியமித்தாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் தருவோம். அந்த டைமில் அவங்க ஆட்சி முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொரோனா அது இதுன்னு ஓடிட்டு இருந்தாங்காட்டி அவங்க பெருசாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல. இவங்க வரும்போதே சொல்லியே தான் வந்தாங்க, தற்காலிக செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அதை வச்சு தான் ஆட்சியும் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இவங்க கொண்டு வந்த, அதாவது இவங்க சொன்ன இது பார்த்திங்கன்னா, தற்காலிக பணியாளர்களுக்கு கொண்டு வருவோம், ப்ரைவேட் செக்டாரை உள்ளே கொண்டு வர மாட்டோம், அது இதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் மீண்டும் அதே கோப்பு தான் நடந்துகிட்ருக்கு. இவங்க ஆறு நாளாக தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றாங்க, சரியான பதில் சொல்கிறது இல்லை. ஏழ்நூறு பேர்த்துக்கு தான் வேலை தருவாங்கிறாங்க. திடீர்னு பார்த்தா நேற்றுலேருந்து பணிமாறுதலுக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க, இமீடியட்டாக ஃபில் பண்ணுங்கங்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் அக்டோபர் நவம்பரில் முடிக்க வேண்டிய விஷயத்தை இன்றைக்கி கொண்டு வந்து முடிக்கிறீங்க, இந்நேரம் நீங்கள் அந்த ஃபார்ம்ஸை வாங்கி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்து இது இப்போ சேங்ஷன் பண்ணி போஸ்டிங் போட்டிருக்கணும், ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோங்கிறங்காட்டியும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சைடு செவிலியர்கள் சொல்கிறாங்க. அரசு தரப்புல பெரிய விளக்கம் எதுவுமே கொடுக்கறதில்ல. எப்போ கேட்டாலும் காலி பணியிடம் இல்லை, காலி பணியிடம் இல்லைங்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டின் நோயாளிகள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செவிலியர்கள் நியமிக்க வேண்டியது தமிழ்நாடு அரசோட கடமை. ஆனால் இவங்க அதை பண்ணுற கைதியாக கிடையாதாட்டிருக்கு, பண்ண போகிறதும் இல்லை. ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன். அதில் தான் அதில் எனக்கு உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவிலியர் விஷயத்தில் செவிலியர்களை ஃபில் பண்ணால் அவங்கள நிரந்தரம் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம், பேசிக் சேலரி முப்பதாயிரம் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க செவிலியர், அரசு செவிலியர்களுக்கு அது கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துப்புரவு பணியாளர்களை எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் க்ளீன் பண்ணுறதுக்கு துப்புரவு பணியாளர் எடுக்கிறாங்க. அதில் ஒரு பத்து பேர்த்த சேர்த்து எடுத்து அந்த பத்து பேர்த்த செவிலியர் செய்யக்கூடிய வேலைகள், அதாவது காயங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, இன்ஜெக்ஷன் போடுறது, அதுக்கப்புறம் இந்த ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கு நம்ம குத்துவாங்களே இன்ஜெக்ஷன் மாதிரி, அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து அவங்கள துப்புரவு பணியாளர்களை யூஸ் பண்ணுறாங்க. அது ஆக்சுவலாக இடையிலேயே சில மாவட்டங்களில் நடந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. துப்புரவு பணியாளர்கள் வந்து செவிலியர்கள் வேலைகளை பார்க்குறாங்க, செவிலியர்களே இல்லை அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இதனால சில உயிர்கள் போனதாகவும் பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. செவிலியர்கள் இப்போ செவிலியர்கள் இல்லாமல் துப்புரவு பணியாளர்கள் வந்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறையா பார்த்தோம். கேட்டால் நான் தான் செவிலியர் அப்படின்லாம் சொல்லி ஒரு அம்மா பேசி பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு. அந்த வீடியோலாம் பார்த்தோம். அது ஒரு வேலை உண்மையாக இருக்குமோ, அது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதுக்கு அவரே விளக்கமும் கொடுத்துருக்காரு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து பேர்த்த ப்ரைவேட் ஒரு கம்பெனியிலிருந்து நீங்கள் ஒரு பத்து பேர்த்த அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு சம்பளம் ஆயிரம் ரூபா டெய்லி சம்பளம் அப்படின்னு சொல்லி பத்து பேர்த்துக்கு மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் ரூபா. அந்த ஒரு லட்சம் ரூபாவில் பத்தாயிரம் ரூபா நான் கமிஷன் கொடுத்துட்றான்னு சொன்னால் அவன் கொடுத்துட்டு போக போகிறான். அப்படி வாங்கிட்டு எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். எனக்கும் அது உண்மைங்கிற மாதிரி தான் தெரியும் படுது. ஏன்னா அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க இவ்வளோ யோசிக்கணும்னு தேவையே இல்லை. அழகாக செவிலியர்களுக்கெல்லாம், அதாவது இதெல்லாம் அத்தியாவசியமான, மக்களுக்கு அத்தியாவசியமான பொருள், உணவு, உடை, இருப்பிடம், இப்போ மருத்துவமும் வந்துருச்சு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ம மக்களோட அத்தியாவசியம். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணுறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்கன்னா, அப்போ அந்த இடத்துல அங்கே அங்கே போகக்கூடிய மக்களுடைய ஒரு நோய்க்கு நோய் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் சரியாக நடக்குமா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் சரியாக பார்க்க மாட்டாங்க, அதனால நம்ம நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகலாங்கிற மாதிரி தான் போகிறோம். இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே வளர்த்தி விடக்கூடிய ஒரு விதமாக இருக்குது. அதாவது உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்சியை, காட்டாட்சியை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நிலைமை தான். இவங்க வந்து எல்லாத்துலேயும் இவங்களோட ப்ரைவேட் செக்டரை தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. படிப்பா கீழே வந்து நாங்கள் எதையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வச்ச சிலபஸ் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த சிலபஸ் இன்னைக்கு வரைக்கும் வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம், மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் சிலபஸ் மாறணும். மாறினாதான் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறினாதான் மாற முடியும், இல்லாட்டி மாற முடியாது. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏஐனா என்னன்னே தெரியாது. சும்மா ஏஐ ஏஐன்னு பேசிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய ஏஐ பற்றி யாருக்கும் பெருசாக ஒரு நாலேஜ் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஏஐ வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க. போர் பண்ணுறது மூட ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கக்கூடிய போர் முதல் கொண்டு ஏஐ டிசைட் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. அப்போ அந்த டெக்னாலஜியில் மக்கள் வந்து எப்போ கற்றுக்க போகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்போ கற்றுக்க போகிறாங்க? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாடத்திட்டங்கள் மாற்றணும். அதுக்கும் வழி இல்லை. இவங்க பண் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது மக்களுக்காக எதுவுமே இவங்க பண்ணல, எல்லாம் இவங்களுடைய வளர்ச்சி தான். இப்போ இங்கே நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க மாட்டோம், ஆனால் எங்கள் ஸ்கூலில் நாங்கள் ஏஐ சொல்லிக் கொடுப்போம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி படிக்காதீங்க, ஆனால் நாங்கள் நடத்தக்கூடிய ஸ்கூலில் ஹிந்தி சொல்லிக் கொடுப்போம். கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஹிந்தி படிக்காதீங்க, ஆனால் என் வீட்டு பையன் ஹிந்தி படிக்கணும்.
அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்க்கு ஈக்குவலாக நாங்கள் கொண்டு வர மாட்டோம், ஆனால் எங்கள் பசங்களை சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிப்பாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. அதாவது சிபிஎஸ்சி சிலபஸ் நம்ம வேண்டாம்னு தான் சொல்கிறோம், ஆனால் அந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு ஈக்குவலான ஒரு சிலபஸை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், அதுதானே முக்கியம். அப்படி இருந்து நீ சிபிஎஸ்சி வேண்டாம்னா ஓகே, ஆனால் நடத்தக்கூடிய எல்லாமே இப்போ சிபிஎஸ்சி பள்ளிகளாக வந்துருச்சு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் அது இதுன்னு வந்துருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி நடத்துறது தான். அதனால தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்த்தறக்கே பயப்படுறாங்க. சாதாரண சம்பளம் வாங்கக்கூடிய நபரும் கூட கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தலாமா சிபிஎஸ்சி ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தலாமாங்கிற யோசிக்கிற நிலமை கொண்டு வந்துட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலோட தரத்தையே கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா சிலபஸே மாற்றல, பதினஞ்சு வருஷமா சிலபஸே மாற்றல. சாரி, நர்ஸோட விஷயத்தை பேசிட்டு நம்ம பள்ளி கல்வித்துறைக்குள்ள போயிட்டோம். அப்படிங்கும்போது இந்த நர்ஸுகளுக்கான சரியான பதிலை வந்து அரசாங்கம் இப்போ வரைக்கும் கொடுக்க மாட்டேங்குது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று ச நம்ம இப்போ தேவையில்லாமல் கல்வித்துறைக்குள்ளேயும் பூந்துட்டோம், போக்குவரத்து துறையிலையும் பூந்துருவோம். போக்குவரத்து துறையில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னை பெருநகர் போக்குவரத்து துறையை வந்து மின்சார பேருந்துகளை இயக்கக்கூடியது வந்து இப்போ வரக்கூடிய மின்சார பேருந்துகளை வந்து தனியார் தனியாருடைய பங்களிப்புடன் அரசு இயக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸு தனியாருது, டிரைவர் தனியாருது, அவங்க எல்லாமே தனியாருது. டிக்கெட்டோட கட்டணம் மட்டும் அரசும் அது ஃப்ரீயாக கொடுக்கலாமா இல்லை காசு கொடுக்கலாமாங்கிற முடிவு பண்ணுற இடத்துல தான் கவர்மெண்ட் இருக்குது. இப்போ வரக்கூடிய சென்னை மின்சார பேருந்துகள் எல்லாமே இந்த கண்டிஷன் தான். தனியாரை உள்ள நினை உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்த கவர்மெண்ட்டு தனியாருக்கு போக்குவரத்து துறையை தாரை வார்க்க ரெடி ஆகிட்டு இருக்கு. சென்னை பெருநகர் கா போக்குவரத்து துறையை தனியாருக்கு தாரை வார்க்க தயாராக இருக்கு. அதாவது ஒரு பொருள் என்னோடது, அது வேலை செய்யக்கூடிய அந்த பொருளில் வந்து வேலை செய்யக்கூடிய ஆள் என்னோடது, எனக்கு வரக்கூடிய லாபம் கவர்மெண்ட் கொடுத்துரும். ஆனால் அதோட நஷ்டத்தை யார் ஏற்றுக்குவா? இப்போ நான் ஒரு பஸ் வாங்குறேன், அந்த பஸ்ஸுக்கு டிரைவர் போடுறேன், ரெண்டு கண்டக்டர் போடுறேன், ரெண்டு கண்டக்டரை போட்டு நான் ரன் பண்ணுறேன்னா பஸ்ஸுக்கான ச தேய்மான காசு, அதுக்கான பெட்ரோல் டீசல், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தான் அதுக்கு தேவையான கரண்ட்டு, டிரைவர் சம்பளம், ரெண்டு கண்டக்டர் சம்பளம், இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கிலோமீட்டருக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு நான் வாங்கிக்குவேன். வாங்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் வச்சுன்னா அதுக்கான காசை நான் வாங்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். தனியாரானா அந்த காசை வாங்கிட்டு போயிடுவேன். மீண்டும் இந்த கடன் சுமை யார் தலையில போய் முடிய போகுது? மீண்டும் மக்கள் தலையில தான் போய் முடிய போகுது. அதுவும் சும்மா அக்ரிமெண்ட் போடல, பத்து வருஷத்துக்கு போட்டு வச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு இப்போ வரைக்கும் பெரிய விதமான ஒரு இது டீட்டெயில் நமக்கு கிடைக்கல, பெருசாக கிடைக்கல. நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை வச்சும் அதை வச்சு தான் நான் இதை இந்த டீட்டெயில் பேசிகிட்டு இருக்கேன். போக்குவரத்து துறையை தனியாருக்கு விற்க தயாராகிவிட்டது இந்த திமுக அரசு. ஆனால் அதுலேயும் மொழுப்பல் விஷயமெல்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தனியாருக்கு கொடுக்கல, மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் தனியார் பார்க்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. நடத்தக்கூடியது முழுக்க முழுக்க தனியார். கட்டணம் கட்டணம் நியமிப்பது மட்டும்தான் அரசோட வேலை. அதை மறந்துடாதீங்க. இது வந்து தனியார் இப்போ ஒன்றுமில்லை, ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு செக்டாரில் தனியார் வந்துருச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மித்த பேருந்து எல்லாத்தையும் நிறுத்திட்டு எல்லா பேருந்தையும் தனியார் கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்போ அந்த கட்டணம் நியமிக்கக்கூடிய இடத்துக்கும் தனியார் வந்துடும். ரெண்டு பஸ்ஸு நான் ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவன் சொல்கிற கட்டணத்தில் ஓட்டிகிட்டு இருப்பேன். நாலு பஸ் ஓட்டிகிட்டு இருக்கும்போது நான் அவன் சொல்கிற கட்டணத்தில் ஓட்டிகிட்டு இருப்பேன். அதுவே இங்கே ஓடக்கூடிய நூறு பஸ்ஸும் என் கண்ட்ரோலில் ஓடுது அப்படிங்கும்போது யார் சொல்கிற கட்டணத்தில் ஓடும்? ஒன்றுமில்ல, ஒரு நாள் பஸ் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னா சென்னை பெருநகரமே பாதிக்கப்படும். அப்போது அரசாங்கம் அவங்க சொல்லக்கூடிய டிமாண்டுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அரசு பேருந்தே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் தனியார் பேருந்து தான் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிற டிமாண்டுக்கு போய் தான் ஆகணும், அரசு பணிஞ்சு தான் ஆகும். அதனால இதுவும் ஒரு ஊழலுக்கான ஒரு வழிதான். அரசாங்கம் தனியாருக்கு தரை வார்ப்பதை விட்டுவிட்டு மின்சார பேருந்துகளை இயக்கும் அளவிற்கு நம்முடைய ஓட்டுநர்களை பயிற்சி கொடுத்து வளர்த்தி அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து அவர்களை நடத்துவது, தமிழக போக்குவரத்து துறை நடத்துவது தான் சிறந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ ஏதாவது உங்களுக்கான கருத்துக்கள் இருந்தாலோ கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.